ஒரு அரசு உயர்நிலை பள்ளியில் ஒரு புத்த அந்த ஆண்டு விழா நிகழ்விற்காக நான் வந்திருந்தேன் அந்த சமயம்தான் நான் வந்து ஆறாம் தினை எழுதி முடித்திருந்த காலம் அப்போ அங்கே அதை பேசிவிட்டு முந்தின நாள் சென்னையில் ஒரு பெரிய மேல்தட்டு மக்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் பேசிட்டு அடுத்த நாள் இந்த அரசு பள்ளியில் பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தது எனக்கு முந்தைய தினத்தில் அன்றைக்கும் நான் அங்கே பரிசு கொடுத்தேன் ஒரு சிறப்பு விருந்தினரா நிறைய குழந்தைகள் பதினொன்றாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படித்த குழந்தைகள்லாம் கல்லூரி மாணவர்கள் போல திடகாத்திரமாக நல்ல நவீன உடை அழிந்து நல்ல உடல்வாகோடு வந்து பரிசு வாங்கிட்டே போகிறாங்க அடுத்த நாள் இங்கே பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய அந்த அரசு பள்ளியில் நான் பார்க்கும்போது நிறைய குழந்தைகள் வந்து மெலிந்த தேகத்தோடு சில குழந்தைகள் தன்னுடைய அண்ணனினுடைய சட்டையையும் அக்காவினுடைய பாவாடையும் போட்டுக்கொண்டு அப்பொழுது ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் வாங்கி ஓரிரு மாணவர்கள் அங்கே படித்து விவசாய கல்லூரியில் மருத்துவக் கல்லூரிக்கு போனவர்களுக்கெல்லாம் பரிசு வழங்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது பார்த்து கொண்டே இருக்கும்போது இவ்வளவு மெலிந்த தேகத்தில் இருக்கிறார்கள் இவர் பதினோராம் வகுப்பு படித்திருக்கிறாரா ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற மாதிரி இருக்காங்களே எட்டாம் வகுப்பு படிக்கிற மாதிரி இருக்காங்களேன்னு மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருந்துச்சு விழா முடிந்தவுடன் தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் அங்கே எல்லோரும் சேர்ந்து உணவு இருந்தனோம் உணவு இருந்தபோது நான் கேட்டேன் ஏன் இவ்வளவு மெலிவாக இருக்காங்க எல்லா குழந்தைகளும் மெலிவாக இருக்காங்களே அப்படின்னு கேட்டப்ப எனக்கு பெரிய வித்தியாசம் நகரத்திற்கும் கிராமத்திற்கும் தெரிகிறதுன்னு கேட்டப்போ முதல்ல அங்கிருந்த ஒரு ஆசிரியை ஒரு அம்மா அவர்களும் இந்த மாவட்டத்தினுடைய ஆசிரியை நான் பேரே மறந்துட்டேன் அந்த ஆசிரியை என்னிடம் சொன்னார்கள் சார் பல பேர் காலையில் சாப்பிட்றது கிடையாது சார் அப்படின்னாங்க ஏன் நிறைய பேருடைய அப்பா அம்மாக்கள் வந்து வெளியூரில் வேலை செய்வாங்களா அப்படின்லாம் கேட்டால் இல்லைங்க காலையில் எட்டு மணி ஏழு மணிக்கு ஒரு விவசாய தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவர்களோட பிள்ளைகள் தான் இவங்க அந்த விவசாய தொழிலாளிகளை அழைத்து செல்வதற்காக வாகனங்களில் வந்து அவர்களை அழைத்து சென்று விடுவார்கள் இல்லைன்னா காலையில் முதல் பஸ்ஸை பிடித்து அவங்க போயிடுவாங்க இங்கே இருக்க குழந்தைகளில் பெரும்பாலான குழந்தைகள் ஆறாம் வகுப்புக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஒருவேளை முந்தைய நாள் வைத்திருந்த சமைத்த உணவு இருந்தால் அது காலையில் கிடைக்கும் இல்லைன்னா ஐந்தாம் கிளாஸ்க்கு கீழே இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கு பால்வாடியில் அங்கன்வாடியில் கொடுக்கக்கூடிய உருண்டையில் அந்த அம்மா ஒரு உருண்டை கொடுக்கிறதுக்கு பல இந்த குழந்தைக்கு ரெண்டு உருண்டையாக கொடுத்து அக்காவும் தம்பியும் பகிர்ந்து கொள்வார்கள் அப்படித்தான் காலை உணவு கிடைக்கிறது அதனால்தான் மெலிந்திருக்கிறார்கள் எங்கள் பள்ளியில் வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை பதினைந்து நாளைக்கு ஒரு முறை அசம்பிளி நடக்கும் அந்த அசம்பிளியில் கண்டிப்பாக ரெண்டு மூணு பிள்ளைங்க டொப்புனு கீழே மயங்கி விடும் அப்போ அவங்க மயங்கி விழுந்தால் உடனே என்ன செய்யணுங்கிறதுக்காக எங்கள்கிட்ட ரெண்டு மூணு ஆசிரியர்கள் தயாராக இருப்போம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க எனக்கு ரொம்ப உறுத்துச்சு அது மனசெல்லாம் உறுத்துச்சு அன்றைக்கு பிடி தியாகராயர் காமராஜர் வரைக்கும் நம்ம மதிய உணவு வந்து கொண்டு வந்து படிக்க வருவதற்காக உணவளித்த மாநிலம் ஆனால் காலையில் உணவு இல்லையே என்று மிகவும் வருந்தியிருந்தேன் அடுத்த நாளே நான் போய் ஆனந்தவடனில் எழுதிய கட்டுரையினுடைய தலைப்பு வந்து பள்ளி குழந்தைகளுக்கு அவசியமான காலை உணவு அப்படி தான் நான் கட்டுரை எழுதியிருந்தேன் சமயம் வந்தது கடந்த ஆண்டு மாநில திட்டக்குழு உறுப்பினராக நான் சேர்க்கப்பட்டு தமிழகத்தில் முதல் திட்டமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு கொண்டு வர வேண்டும் என்கிற திட்டத்தை அவர் தன்னுடைய வாக்குறுதியாக எடுத்து வரும் பொழுது அவ்வளவு ஆர்வமிகுதியாக நானும் எங்களுடைய திட்டக்குழு உறுப்பினர்களும் எனக்கு பெரம்பலூர் கற்றுக் கொடுத்த பாடம்தான் இன்றைக்கு தமிழகம் முழுக்க குழந்தைகளுக்கு காலை உணவை கொண்டு சென்று வந்திருக்கிறது அதற்காக அத்தனை பேருக்கும் முதலில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொள் எல்லா நிகழ்வுகளிலும் இதுபோல் சில சில விஷயங்கள் எடுத்து ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு சொல் இங்கே விழுந்து கிடக்கும் இவர்கள் பேசியதிலிருந்து ஒரு சொல் இந்த இடத்துல கிடக்கும் இந்த இடம் எத்தனை பேர் அதை கவ்விக்கொள்கிறீர்களோ அதுதான் அடுத்த நகர்வுக்கான மிக முக்கியமான விஷயம் தங்கமும் ஞானமும் சேர்ந்து பேசுனதுக்கப்புறம் எனக்கு உண்மையிலேயே பேச முடியலை பல நேரங்களில் அங்கே உட்கார்ந்து கொண்டு பேச்சாளர்கள் உரையாளர்கள் பேசுவதை அப்படியே மனமுட்டி பேச கேட்க ஆரம்பிச்சிட்டோன்னா நம் மனதில் ஒரு திட்டம் வைத்திருப்போம் சில குறிப்புகளை எழுதி வைத்திருப்போம் எல்லாம் உடஞ்சி போயிடும் எனக்கு உண்மையிலேயே அந்த தங்கமே அப்படின்னு சொல்லணும் அவரை அவர் பேசிய உரை வந்து அவ்வளவு ஈர்ப்பாக இருந்தது அவர் சொன்ன நேர்த்தியாக கோர்த்து சொன்ன அது ஒரு ஞானாலயா பள்ளியினுடைய ஞானாலயா நூலகமாக இருக்கட்டும் இன்னும் எத்தனையோ செய்திகளாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் இந்த முத பெஞ்சில் இருக்கிறவன் பேச்சை கேட்கவே கூடாது பொதுவாக ஸ்கூல்ல எல்லாம் இந்த முத வரிசையில் உட்காந்துருந்த அந்த பேராசிரியை அம்மா வந்து என்கிட்ட அங்கே உட்காந்ததுலேருந்து இங்கே வரைக்கும் நான் கவிதையை பற்றி என்ன பேச போகிறேன்னு தெரியல தெரியல இப்படிலாம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டே இருப்பானுங்க நான் எப்படி தான் பரிசு எழுத போகிறேன்னு தெரியல அப்படின்ட்டு கடைசியில் அவன் தொண்ணூற்றி ரெண்டு மார்க் வாங்கியிருப்பான் நம்ம அறுபத்தஞ்சு வாங்குவோம் அது மாதிரி பொழந்து கெட்டிட்டாங்க எனக்கு முன்னால் இந்த இடத்துல கலாப்பிரியா இருக்கார் வண்ணதாசன் இருக்கார் பிரமிழ் இருக்கார் அவ்வளவு பேருடைய அந்த கவிதைகளை கேட்டு நீங்கள் எல்லோரும் எப்படி அந்த கவிதைகளை உள்வாங்குகிறீர்கள் என்று நான் அங்கிருந்து பார்த்து கொண்டே இருந்தேன் மிக மிக ஒரு கடினமான ஒரு உரையை மிக எளிதாக ஒரு அழகிய குரலோடு மிகச்சிறப்பாக அந்த கவிதையினுடைய சாரத்தை சத்தை உங்கள் நெஞ்சில் கொண்டு ஒட்டிவிட்டு சென்றிருக்கிறார் பேராசிரியர் அவர்கள் இவங்க எல்லாம் பேசுனதுக்கப்புறம் நான் எப்படி உண்ணலம் மண்ணலம்னு பேசுறதுன்னு உண்மையிலேயே மனசுக்குள் ரொம்ப தவிப்பாக இருக்கிறது எல்லா திருவிழாக்களை விட புத்தக திருவிழாக்கள் கொண்டாடப்பட ஆரம்பித்திருக்கிறது நம் தமிழ் சமூகத்தினுடைய மாபெரும் வெற்றி ஒரு எட்டே முக்கால் மணிக்கு இந்த ஊரில் இவ்வளோ பேர் உட்கார்ந்து இருக்கிறீர்கள் இந்த உரையை கேட்கலாம் சில விஷயங்களை எடுத்து செல்லலாம் என்று வந்திருக்கிறதே ஒரு பெரிய வெற்றி ஏன் புத்தகங்கள் வாசிக்கணும் ஏன் வீட்டில் நூலகம் இருக்கணும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி ராத்திரியே ஃபோன் பண்ணி சொல்லணும் ஏன்னா இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறம் நான் வீடு கேட்டேன் சென்னையில் அவ்வளோ நாள் வாடா வீட்டிலேருந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வீடு கட்டேன் வீடு கட்டினோன்னே கட்டணும்னு முடிவு போனோன்னே என் ஆர்கிடெக்டர் சொன்ன முதல் வார்த்தை எனக்கு ஒரு நூலகம் வேண்டும் அப்படின்னு ஒரு நூறு சதுரடியை குறித்து கொடுத்தேன் அந்த வாஸ்து புருஷன் அதெல்லாம் சொல்லலையேன்னு அவரும் வேதனையாக கேட்டார் சார் இப்போ எனக்கு சொல்லும்போது எனக்கு மனசுக்குள்ளே ஏன்னா அவர்களோடு உரையாடுற விஷயம் அந்த புஸ்தகத்தில் இன்றைக்கி எங்களுடைய வீட்டின் நூலகத்தில் ஒரு குறைஞ்ச வச்சு ஒரு மூவாயிரம் புத்தகம் இருக்கும் அவ்வளோ புத்தகங்களை வைத்திருக்கும் போது அவ்வப்போது நீங்கள் என்ன எவ்வளவும் படிக்க போகிறீங்களா அவ்வளோலாம் படிக்க மாட்டோம் திடீர்னு அப்படி மேலே போவோம் தேவதேவன் கவிதைகளை எடுத்துகிட்டு கீழே வந்துடுவேன் அந்த கவிதைகள் எடுத்து ரெண்டு வரி ரெண்டே ரெண்டு கவிதை எடுத்து வாழ்த்துட்டு தூங்குவோம் அது மாதிரி ஏதோ ஒரு கட்டுரை ஏதோ ஒரு கவிதை அந்த கவிதையும் கட்டுரைகளும் கொடுக்கக்கூடிய உற்சாகம்தான் எவ்வளவு களைப்பு இருந்தாலும் எவ்வளவு வலி வந்தாலும் நம்மை அடுத்த நகர்த்துவது என்பது நூலகங்கள் மட்டும்தான் பெரம்பலூர் புத்தக திருவிழாவினுடைய வெற்றியாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா இங்கே இருக்கிற நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரும் தயை கூர்ந்து அடுத்த வளாகத்தில் குறைந்தபட்சம் ஐந்து நூட்களாவது வாங்கிவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும் அதுதான் இந்த திருவிழாவினுடைய பெரிய வெற்றியாக இருக்கும் இப்போ அரங்கு முடிக்க போறாங்க ஒம்பது ஆயிடுச்சு ஆனால் இன்னும் நடக்க இருக்கிறது நான்கைந்து நாட்களாக எந்த புத்தகமாவது இருக்கட்டும் ஒரு கவிதை புத்தகமாக இருக்கலாம் ஒரு கதை புத்தகமாக இருக்கலாம் உணவு புத்தகமாக இருக்கலாம் ஆனால் அந்த புத்தகங்கள் உங்களை உசுப்பி விடுவது போல வேற எதுவும் உசுப்பி விடாது இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஆசிரியர் அவங்க தமிழ் ஆசிரியர் அவர் ஒரு பெரிய ஆசிரியர் ஒரு கல்வியாளர் அவர்கள் தான் தன் பட்டப்படிப்பில் படித்ததை வைத்து பேசலை பிரமீழை அவங்க படி பட்டப்படிப்பில் படிச்சிருப்பாங்களான்னு தெரியல வண்ணதாசனுடைய வரிகளை கொண்டு தக்காளி சிதறுவதில் அக்கறை சிதறுவதை கல்லூரியில் அவர்கள் படித்திருக்க வாய்ப்பில்லை படிக்கும் படிக்கும்போது தான் தெரியுது எங்கள் வீடு கட்டுற இடத்துல ஒரு தேக்கு மரம் பெரிய மரம் பக்கத்து வீட்டில் இருந்துச்சு அந்த கொம்பு அப்படி வளைஞ்சி வீட்டுக்குள்ளே வந்துருந்தது அப்போ எங்கள் என்ஜினியர் வந்து அந்த அவர்கிட்ட கேட்டுட்டு அந்த கம்பை அறுத்துடலாம் அப்படின்னாரு நோ நான் வேண்டாங்க அந்த கம்பு அப்படியே இருக்கட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வட படத்தை வரைவோம் என் மொட்டை மாடியில் அந்த தேக்கு மரத்தோட கம்பு இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த கிளை இருக்கட்டும் வழக்கமாக தேக்கு மரத்தை செதுக்கு நேராக வளர்த்துருவாங்க ஆனால் அந்த தேக்கு வந்து வளைஞ்சு இப்படி நின்றுருச்சு இருக்கட்டும் அது அப்படின்னு சொன்னால் ஏன்னா பைத்தியக்காரனாக ஒரு நூலகம் கட்டணுங்கிறா மரத்தை அப்படி வரணும் அப்படிங்கிறா எனக்கு அந்த உத்வேகத்தை அந்த மரத்தின் கிளையே எங்கள் வீட்டு மாடியில் இருக்க வேண்டும் என்று உத்வேகப்படுத்தியது வண்ணதாசனின் ஒரு வரி தான் ஒரு சின்ன வரி முனே வரி கவிதையினுடைய வரி ரொம்ப ஆழமாக என் மனசில் தைத்த ஒரு வரி ஒரு கவிதை குட்டி கவிதை பூ பூப்பது உன்னிஷ அதன் இஷ்டம் பூ பூப்பது அதன் இஷ்டம் போய் பார்ப்பது உன்னிஷ்டம் தேக்கும் பூக்கும் இவ்வளவுதான் கல்யாண்ஜியினுடைய கவிதை தேக்கும் பூக்கும்ங்கிற ரெண்டு சொல்லுக்குள்ள எவ்வளவு பெரிய வாழ்வியல் இருக்குங்கிறது திரும்ப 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 படிச்சாதான் தெரியும் தேக்குனாலே வலிமையான ஒரு மரம் என்று தான் நமக்கு தெரியும் ஆனால் தேக்கும் பூக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எத்தனை வாழ்க்கையில் பல விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் பல ஒரு நுட்பமான வாழ்வியல் செய்திகளை கொடுக்கும் அந்த தேக்கு பூத்திருந்ததை நான் புகைப்படம் எடுத்து தேக்கும் பூக்கும் என்று எழுதி கல்யாண்ஜிக்கு எழுதி அனுப்பினேன் எங்கள் வீட்டில் நீங்கள் வந்து பார்க்கணும் நான் ஒரு வண்ணதாசன் கல்யாண்ஜி கவிதையினுடைய தீவிரமான ரசிகர் அந்த ஒரு அந்த மாதிரி வரிகள் என நான் சார்ந்திருக்கிற சித்த மருத்துவத்திற்கோ நான் பேசி கொண்டிருக்கிற உணவு விஷயத்துக்கோ நேரடி தொடர்பு இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அதை யோசிக்க வைக்கக்கூடிய என் குருதி ஓட்டத்துக்கு இந்த கவிதைகள் மிக மிக அவசியமானது என்று நான் நினைக்கிறேன் அப்படி ஏராளமான புத்தகங்கள் இருக்கிறது இங்கே ஆண்டன் சக்காவ் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் அந்த ஆண்டன் செகாவுங்கிறது ஒரு பெரிய ரஷ்ய எழுத்தாளர் அவரை எனக்கு அறிமுகப்படுத்தியது எஸ் ராமகிருஷ்ணன் அவர் தான் ஆண்டன்செகாவை பற்றி அவர் நிறைய பேசியிருக்கிறார் நிறைய எழுதியிருக்கிறார் அந்த ஆண்டன்செகாவினுடைய சிறுதுகள் சிறுகதைகளை மொழிபெயர்ப்பு செய்து எழுதியிருக்கார் கண்டிப்பாக இங்கே காத்திருக்கும் உங்களுக்காக தயவு செய்து போய் வாங்கி பார்க்கணும் ஒரு நாற்பத்தி நாலு வருஷம் வாழ்ந்த ஒரு மனிதர் அவர் போல் ஒரு சிறுகதை எழுத்தாளர் இன்றைக்கு உலகில் இல்லை என்று அவர் சொல்கிறார் ஒரு பத்து பன்னிரெண்டு நாடகங்களும் சில கதைகளும் மட்டும்தான் எழுதியிருக்கிறார் நாற்பத்தி நாலு வயசில் மிக மிக கடினமான ஒரு ஒரு பலசரக்கு கடைக்காரனுடைய ஆறு பிள்ளைகளில் கடைசி பிள்ளையாக மூணாவது பிள்ளையா நாலாவது பிள்ளையா பிறந்தவர் வறுமையின் உச்சத்தில் இருந்தவர் மொத்த ஊரை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட குடும்பம் அதிலிருந்து படித்து சாதாரணமாக படிக்கல அவர் ஆனார் அவர் வந்து எழுதுவார் என்னுடைய ப்ரொஃபஷன் இஸ் மை ஒய்ஃப் அண்ட் பொய்ட்ரி அண்ட் மை ஸ்டோரி இஸ் மை மிஸ்ட்ரஸ் அப்படின்னு எழுதியிருப்பார் கவிதை எனக்கு வந்து என்னுடைய வா வாழ்க்கையில் வாழ்வாதாரம் ஆதாரம் அடிப்படையில் மருத்துவம்தான் ஆனால் நான் எழுத்தும் என்னுடைய கவிதைகளும் தான் என்னுடைய நாடகங்கள் தான் எனக்கு என்னை உசுப்புவது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார் அந்த ஆண்டன் செகாவ் வந்து பல விஷயங்கள் பேசியிருக்கார் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கும் என்ன சொல்வாருன்னா அவர் காதலித்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறார் அவர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் ஆகிறாரு அவர் காதலித்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு கல்யாணம் பண்ணோடனே ஒரு கட்டளை போடுறார் ரொம்ப சுவாரஸ்யமான கட்டளை நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் ஆனால் நீ மாஸ்கோவில் தான் இருக்கணும் நான் அவர் வந்து எங்கேயோ நான் இந்த ஊரில் தான் இருப்பேன் ஞாயிறு மட்டும்தான் நம்ம சந்திச்சுக்கணும் அப்படிங்கிறார் அப்போ தான் கடைசி வரைக்கும் காதலர்களாகவே நம்ம இருக்க முடியும் எனக்கு நான் வானத்திற்காக என் வானத்தில் தெரியும் நட்சத்திரங்கள் தினசரி என் வானத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் எழுதியிருப்பார் நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ணோம் தான் ஆனால் ஆண்டன் செகாவை ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் படித்தேன் என் ஒய்ஃப்ட சொன்னேன் இதை முதலே நம்ம ரெண்டு பேரும் படிச்சுருந்தோம்னா இந்த மாதிரி கண்ணா சண்டை போட்டுகிட்டு இருக்க மாட்டோம் நீயும் உங்கள் ஊரில் இருந்துருக்கலாம் நான் எங்கள் ஊரில் இருந்திருப்பேன் ஞாயிறில் நம்ம சந்திச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி வேடிக்கையாக சொல்வது உண்டு அது மாதிரி பல ஒரு நுட்பமான விஷயங்களை தருவது நூல்கள் மட்டும்தான் நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம் நீங்கள் நிறைய ஆசிரியர்கள் இருக்கலாம் வணிகர்கள் இருக்கலாம் எந்த துறையில் இருக்கட்டும் ஏதாவது ஒரு நூலை வாங்கி வாசியுங்கள் அந்த நூல் புரட்டி போடும் உங்களை எந்த நூல் முன்னால் வாசிப்பதற்கு தலை குணிகிறீர்களோ உங்கள் வாழ்க்கை முழுக்க தலை நிமிர்ந்து நிற்கலாம் அதுதான் இந்த நூல்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கு பரிசு பொருளாக அடிக்கடி புத்தகங்களை கொடுத்துக்கொண்டே இருங்க சிறு வயதில் அந்த ரத்னபாலா அம்புலி மாமா பாலமித்ரா எனக்கு ஞாபகம் இருக்கிறது மூணு புஸ்தகம் தான் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எப்போ போனாலும் நான் கேட்கறது அதுதான் அதுக்கப்புறம் முத்து காமிக்ஸ் இந்த மூணு புஸ்தகம் தான் வாசிக்க முதல்ல கற்றுக் கொடுத்தது அதுக்கப்புறம் நூலகங்களில் போய் அந்த நூலகங்களில் போய் அப்போ இருந்த வயது ஒரு ஒன்பது வயது சாரி ஒன்பதாம் வகுப்பு எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது சங்கர்லால் தமிழ் வாணனியுடைய சங்கர்லால் எடுத்து படிக்க ஆரம்பித்தோம் பதினொன்றில் மீச லைட்டாக அரும்பனோடனே சுஜாதா புத்தகத்தை எடுக்க ஆரம்பித்தோம் அந்த சுஜாதா புத்தகம் மூணு நாலு புத்தகம் வந்திருக்கும் புது புத்தகம் நூலகத்தில் வந்திருக்கும் நானும் என் நண்பன் பத்மநாபன் அவனும் இன்றைக்கி பெரிய மருத்துவர் மிகப்பெரிய மருத்துவர் அவர் ரெண்டு பேரும் போனவொடனே அந்த லைப்ரரியனுக்கு எங்கள் மேலே பயங்கர கடுப்பார் எங்கள் மேலே பார்த்தோன்னே வந்துட்டானே பின்னாடியே போடா அப்படிம்பார் அந்த லைப்ரரி கூட ஏன்னா புதுசாக ரெண்டு கதை புக்கு வந்துருச்சுன்னா அது ரெண்டு ஏன்னா ஒரு டோக்கன் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு அட்டை உண்டு அதுக்குள்ளே சொரி தான் கொடுப்பாங்க ஒரு புத்தகம் தான் எடுக்க முடியும் ஆனால் இன்னொரு புத்தகம் நாளைக்கு வந்தால் கிடைக்குமான்னு தெரியாது அதனால் நான் வந்து ரொம்ப சிறப்பாக அந்த இன்னொரு புத்தகத்தை எடுத்துகிட்டு போய் எக்கனாமிக் ஸ்கூலில் கொண்டு போய் ஒழிச்சு வச்சிருவேன் எவனும் எடுக்கக்கூடாது நாளைக்கு வந்தால் திரும்ப அது வரணும் எனக்கு மட்டும்தான் அந்த இடம் தெரியும்னு கொண்டு ஒழிச்சு வைப்பேன் இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு இவனுக்கு வந்தாலே ஏதாவது அவனுக்கு வேண்டிய ரெண்டு புத்தகத்தை எடுத்து கொண்டு போய் எங்கேனையாவது சொருகி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து எடுக்கிறானுன்னு தெரிஞ்சு அப்படி திட்டமிட்டாங்க அவ்வளவு தூரம் வாசிப்பில் காதல் இருந்தது அப்படியே அங்கேருந்து அப்படி சுஜாதாவுக்கு வந்து அப்புறம் பாலகுமாரனுக்கு வந்து அப்புறம் வண்ணதாசனுக்கு வந்து ஜெயமோகனுக்கு வந்து ராமகிருஷ்ணனுக்கு வந்து நகர்ந்து கொண்டே இருந்தோம் இந்த வாசிப்பினுடைய விரிப்பு பள்ளிக்காலத்தில் நடந்ததுனால் மட்டும்தான் இன்னைக்கு இப்படியே நகர முடிந்தது நண்பர்களே உங்கள் குழந்தைகளுக்கு வாசிப்பை முதலில் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள் ஏன்னா இன்னைக்கு அம்மா சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க அந்த ரீல்ஸும் ஷார்ட்ஸும் எவ்வளவு குப்பையாக்கி மனத்தை ஆக்கி கொண்டிருக்குங்கிறது உங்கள் குழந்தைகளை நீங்கள் பார்த்தால்தான் தெரியும் ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால் நேற்று நேற்று நடந்த சம்பவத்திலிருந்தே உன் நலத்திற்குள் வரலாம் நேத்தும் பதினொன்றரை மணி ராக் ஃபோர்ட் பத்தரை வரைக்கும் எனக்கு வரிசையாக நோயாளிகள் பத்தரைக்கு நான் முடிக்கிறேன் பத்தரைக்கு முடித்து அப்போது ஒரு ஒரு சிறிய ஒரு முக்கியமான எங்கள் அலுவல் சார்ந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டியிருக்குது முடிக்கும்போது பத்தே முக்கால் பத்தொன்பது ஆகிடுச்சி பத்தொன்பதுக்கு நான் என்னுடைய மூப்பேர்லேருந்து கிளம்பி ஒரு ட்ரெயினை முடிக்க வரணும் வேகமாக வருவதற்காக கீழே இறங்கி படிக்கிட்ட கிட்ட வரும்போது என் கூட வந்த என்னுடைய உதவியாளர் வந்து சார் ஒரே ஒருத்தர் மட்டும் வெளியே இருக்காரு சார் சட்டென்று எனக்கு கோபம் பற்றியது பதினொன்று இருபதுக்கு நான் ட்ரெயின் அங்கே போகணும் நீ இப்போ போய் ஒருத்தர் வந்திருக்காரு உங்களை பார்க்கணும் சார் எட்டு மணிலேருந்து அவங்க நிற்கிறாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு அவர் என்ன அவர் என்னை கடிந்து கொள்கிறார் சடான் சரி வர சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டு திரும்ப மருத்துவமனைக்கு உள்ளே போகிறேன் முப்பது முப்பத்தி ரெண்டு வயது இளைஞன் அவருடைய தாயார் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயது ரெண்டு பேரும் நான் பத்து வருடங்களாக பார்த்த நபர்கள்தான் ஒரு ஒரு வருடங்கள் பார்த்துருக்காம இருப்பேன் வந்தால் அந்த முப்பது வயது பையனுக்கு மனநோய் உளவியல் நோய் அவன் கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாட்களாக தூங்கவே இல்லை தூங்காமல் இருந்து கையில் ஒரு ஏழு எட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கிறான் ஒரு மூணு நாலு மருத்துவரை போய் பார்த்திருக்கிறார்கள் உளவியல் மருத்துவர்கள் அவரை உறங்க வைப்பதற்காகவும் உளவியல் ரீதியான மருந்துகளை எழுதியிருக்கிறாங்க இவனுக்குள்ள பதட்டம் சார் இந்த மாத்திரை எல்லாம் திரும்ப திரும்ப சாப்பிட வச்சிருவாங்க சார் இதெல்லாம் தூக்க மாத்திரை சார் என் கூட இருந்தவங்கெல்லாம் பெரிய உளவியல் நோயாளியாக உட்கார வச்சு என்னைய நடுவில் உட்கார வச்சிட்டாங்க சார் எனக்கெல்லாம் உளவியல் நோயெல்லாம் கிடையாது சார் தூக்கம் தான் வரலை ஆனால் அந்த மருத்துவர் எனக்கு அப்படி எழுதுறாரு சாடுகிறான் அவன் அவன் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறான்ங்கிறது பார்த்த உடனே தெரியுது தூங்கலை ஒரு பெரிய தொழில்நுட்பம் படித்த பொறியியல் படித்தவன் நல்ல பணியில் இருக்கக்கூடிய ஆள் முப்பது வயது முப்பத்தோரு வயது அந்த அம்மாவின் கண் முழுக்க கலங்கி போயிருக்காங்க சார் ஏதாவது சொல்லுங்க சார் நேற்று வரைக்கும் தூங்கலை இன்றைக்கி அவன் தூங்கணும் எதையாவது ஒன்று மருந்து கொடுத்து அவனை தூங்க வைங்க அவன் கேட்க மாட்டேங்கிறான் சொல்கிறேன் நல்ல மருந்து உன் உளவியல் மருத்துவம் எழுதியிருக்காரு சும்மா தூங்க வைக்கும் ஒரு பத்து நாள் தூங்கினேன்னா உன் வாழ்க்கை எல்லாமே மாறி இருப்போம் அப்புறம் மாத்திரையெல்லாம் எடுத்துடலாம் மெது மெதுவாக வந்துடலாம் அதுக்கப்புறம் நீங்கள் சித்த மருந்தில் எடுத்து வரலாம் முதல்ல அதை எடுத்துக்கொள் அப்படின்னு நான் சொல்கிறேன் அவன் கேட்க மாட்டேங்கிறான் அப்புறம் கடைசியில் நான் எங்களுடைய மருந்து ரெண்டு இதை தூங்க வைக்கக்கூடிய மருந்து எழுதிவிட்டு அந்த நவீன மருத்துவத்தில் ஒரு மருந்தையும் சேர்த்து எடுத்துக்கோ நீ இன்றைக்கு உறங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் நேரம் இல்லை பதினொன்னாச்சு பதினொன்று பத்தாச்சு தடால் கிளம்பி ஓடி பதினொன்றரைக்கு வந்துட்டேன் பதினொன்னா போய் கிளம்பி இங்கே நாலரைக்கு இறங்கினோன்னே என்னுடைய ஊர்திக்காக அழைப்பதற்கு என் ஃபோனை எடுக்கிறேன் எடுத்து வந்து அந்த ஊர்தி எண் என்னன்னு தெரியல அது எனக்கு வந்து உங்களுடைய அலுவலர் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காரு அதனால் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் பார்த்தோடனே அந்த பையன் என்னை திரும்ப அடிக்கிறான் கால் நாலு இருபது அடிக்கிறான் சார் வரைக்கும் தான் சார் தூங்கினேன் பன்னெண்டரைலேருந்து வரைக்கும் தான் தூங்கியிருக்கேன் மூணு மணி நேரம் தான் தூங்கியிருக்கேன் எனக்கு பத்தாது ஏதாவது ஒரு மருந்து எனக்கு சொல்லுங்கள் இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறான் எனக்கு அவனுடைய பதட்டம் புரிகிறது ஆனால் அந்த தாய் அவங்க தாய் எவ்வளோ வேதனையில் கூட இருந்துகிட்ருப்பாங்க எப்படியான ஒரு சூழலில் அந்த குடும்பம் இருக்கும் நான் யோசித்து கொண்டே திரும்பவும் நாலரை மணிக்கு அவனுக்கு மெசேஜ் எடுத்து பயப்படாத போய் படு புத்தகத்தை பார்க்காத வேறு எதுவும் படிக்காத வாட்ஸ்அப்பில் ஆன் பண்ணாத இருட்டறையாக இருக்கட்டும் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி படுத்தேன்னா இன்னொரு மூணு மணி நேரம் தூக்கம் கிடைக்கும் பிரச்சனை இருக்காது நாளைக்கும் மறுதினமும் நீ இந்த மாத்திரை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காலையில் அஞ்சு மணிக்கு சொல்லிட்டு தான் கிளம்பி வரேன் நண்பர்களே நன்றாக நல்லா புரிந்து கொள்ளுங்கள் நம் சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் பெருகி வரக்கூடிய நோய்களில் ஒன்று மனநல நோய் நம்மெல்லாம் இருக்கிறோம் மனநலம்னா சட்டையை கிழிச்சிட்டு ரோட்டில் கத்தி கொண்டு இருக்கிறது தான் மனநல நோய் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படி கிடையாது உங்களில் எத்தனை பேர் இரவில் நல்லா இப்போ போய் தூங்கி சாப்பிட்டு தூங்கிட்டு நல்ல ஒரு அன்இன்ட்ரப்டட் ஸ்லீப்புமாங்க எந்த இடையூறும் இல்லாமல் தூங்கி அதிகாலையில் ஒரு ஒன்றுக்கு வரலாம் இல்லை மலம் கழிக்கிறதுக்கான உந்துதல் வரலாம் அப்போது ஒரு ஆறு ஆறரை மணிக்கு எழுந்து எழுந்த பத்து நிமிடத்தில் ஒரு பீரிக்கும் உற்சாகம் உங்கள் எத்தனை பேருக்கு இருக்கோ அவர்களுக்கு தான் மனநோய் இல்லைன்னு அர்த்தம் எத்தனை பேர் சார் இருக்குது நம்மில் பல பேருக்கு இல்லை பல பேருக்கு ஏண்டா விடியுதுன்னு ஒன்று தூங்கின மாதிரியே இல்லாமல் புரண்டு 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 இப்படி அப்படின்னு படுக்கிறது மூணு தடவை நாலு தடவை சிறுநீர் கழிக்க இரவில் எழுந்து கொள்வது எத்தனை பேருக்கு இன்னைக்கு இருந்துகிட்ருக்கு பல பேர் நம்ம வந்து நம்மை அறியாமல் நம்ம ஒரு சின்ன உளவியல் சிக்கலில் இருந்து கொண்டே இருக்கிறோம் நான் இங்கே உட்கார்ந்து குழந்தைகளெல்லாம் ஆடுறதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தேன் எனக்கு ரொம்ப மனதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது இந்த பிள்ளைங்க ஆடுறப்ப நான் இப்போ கல்வியாளர் அவர்கள்ட்ட அவங்களுடைய ரவி சார்கிட்ட சொன்னேன் சார் இது வந்து ரொம்ப அடிப்படை இங்கே இன்றைக்கி எல்லா பிள்ளையும் நீட்டு பாஸ் பண்ணிடும் ஜேஇ பாஸ் பண்ணிடும் எங்கேயோ போய் உட்காந்துரும் அதெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது நல்ல பள்ளி நல்ல ஆசிரியர் நல்ல சரியான வழிகாட்டுதல் எல்லாம் இருந்ததுன்னா அது அது படித்து மேலே போய்டும் ஆனால் இன்றைக்கு அப்படி படித்து வரக்கூடிய குழந்தைகளில் முப்பது சதவீதமான குழந்தைகள் உளவியல் ரீதியாக சரியான ஒரு தொழில் முனைவோராக வருவதே இல்லை ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் அவர்கள் படிப்பிலோ வாழ்க்கையிலோ நடந்துச்சுன்னா ஒட்டஞ்சு நொறுங்கி போயிடுறாங்க பல பேரை பார்த்து கொண்டே இருக்கிறோம் ஆடும்போது அந்த குழந்தைகள்லாம் எவ்வளோ மகிழ்ச்சி ஆடுது எனக்கு அவங்கள விட அந்த இவர்களெல்லாம் ஆட்டுவித்து கொண்டு இருக்கிற ரெண்டு ஆசிரியரை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் எனக்கு அவர்களைத்தான் ரொம்ப கவனமாக எப்படி ஆடணும் அப்படி ஆடணும் அப்படி தலை குணி இப்படி குடின்னு இங்கே ஆடிக்கிட்டே இருப்பாங்க நான் பல பள்ளிகளில் பார்ப்பேன் அந்த ஆசிரியர்கள் தான் போற்றுதல் கூறியவர்கள் அந்த ஆசிரியர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன் ஏன்னா ஒரு நடனத்தை கற்று